குருவே துணை, பட்டினத்தரையாவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Jaishankar adipuri ஐயா. நான் இப்போ வந்து சங்கநாதத்தை பற்றி 3 சங்கு நம்மளுக்கு வந்து சங்கநாதம் பண்ணுவாங்க ஐயா. குழந்தை பிறந்த ஒன்று, அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து திருமண நேரத்தில் ஒன்று, இறுதி சங்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லாரும் ஏன் எதுக்காக நான் வந்து இது நான் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து பாருங்க, இது வந்து ஈம சடங்குக்காகன்னு சொல்றாங்க. அதெல்லாம் தவறுங்க. நம்ம பரம்பொருள் சிவனுக்கு ஈசனுக்காக அவர் வந்து தாண்டம் ஆடுவாருங்களாம். எது இந்த ஓசை கேட்டா. அதனால தான் நான் வந்து சொல்லணும்னு ஆசைங்க. அது கூட ஒரு பட்டினத்தார் ஐயா வந்து ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு இதை பத்தி. என்ன முதல் சங்கனா என்ன, இரண்டாவது சங்கனா என்ன, மூன்றாவது சங்கனா என்னன்னு அந்த நிலையில தான் நான் சொல்ல போறேன். முதல் சங்கம் வந்து பாருங்க, ஒரு குழந்தை பாருங்க பால் கொடுக்கும் போது பாருங்க அடம் பிடிக்குங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த சங்க ஊத காட்டு எது பாருங்க அப்படின்னு ஒரு சங்கு அப்படி ஊதி காட்டுவாங்க. குழந்தை பாருங்க ஆனந்தமா பால் சாப்பிடுங்க. இரண்டாவது சங்கு பாருங்க, நம்ம கால் இது கால் கட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது பசங்கெல்லாம் பாருங்க, பிள்ளைங்கெல்லாம் பார்ப்பா ஊரை சுத்தின்னு இருக்கான், அப்படி இருக்கான், இப்படி இருக்கான், அடங்க மாட்டேன்றான், வீட்லயே இருக்க மாட்டேன்றான்ட்டு கால் கட்டுன்னு சொல்லுவாங்க. அது திருமணத்துக்காக ஒரு சங்கு ஊதுவாங்க. இரண்டாவது சங்கு, அதுதான் இரண்டாவது சங்குங்க. இரண்டாவது சங்கு திருமணத்துக்காக. சரிங்களா? அப்போ வந்து சங்கநாதம் உண்டு. அதாவது திருமணத்துக்கு சங்கநாதம் பண்ணுவாங்க. அந்த காலத்துல இருந்தது. இப்பதான் அதெல்லாம் இல்லாத ஆயிடுச்சு. மூன்றாவது சங்குன்னா நம்ம இறுதி சடங்கு. புரியுதுங்களா? நம்ம இறுதி சடங்குன்னா உங்களுக்கு தெரியும், அதுதாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு ஈம சடங்குக்காக இல்ல, நல்லதுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் உண்டு. சிவனுக்கு ரொம்பவும் ஒரு பிடித்தமான ஒரு சங்கநாதங்க அது. இந்த சங்கநாதம் பண்ணும்போது தான் அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தாங்க. அதுக்கு தான் பட்டினத்தார் சொன்னதனுடைய நூல்ல சொன்னது தான் நான் சொல்லியிருக்கேங்க. இப்ப பட்டினத்தாரை தான் அந்த பாடலை கூட நான் பாடுறேன் பாருங்க. முதல் சங்கு அமுதூட்டும் மொய்கொள்ள ஆசை, முதல் சங்கு அமுதூட்டும் மொய்கொள்ளார் ஆசை, நடுசங்கும் நல்விலங்கு பூட்டும், நடுசங்கு நல்விலங்கு பூட்டும், கடை சங்கும் ஆம் போதும் அது ஊதும், அம்மட்டோ இம்மட்டோ நாம் ஆழ்ந்த நலம். கடை சங்கம் ஆம் போதும் அது ஊதும், அம்மட்டோ இம்மட்டோ நாம் ஆழ்ந்த நலம். அவ்வளவுதான் அதனுடைய பொருள். முதல்ல சொன்ன அவருடைய ஐயா பட்டினத்தார் பாடிய பாடலையும் சொன்னங்க ஐயா. இதோட இந்த வீடியோவை எனக்காக இவ்வளோ பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Jaishankar adipuri. பட்டினத்தார் ஐயாவே துணை, பட்டினத்தார் ஐயாவே துணை, குருவே துணை, குருவே துணை.